நடிகர் Dhanush மற்ற இயக்குநர்களின் படங்களில் நடித்து வந்தாலும் அவ்வப்போது தனக்கு பிடித்தமான கதையை எழுதி இயக்கியும் வருகிறார். ஏற்கனவே பவர் பாண்டி, ராயன் போன்ற படங்களை இயக்கிய Dhanush தற்போது இயக்கியுள்ள திரைப்படம்தான் இட்லி கடை. ராஜ்கிரண், சத்யராஜ், பார்த்திபன், நித்யா மேனன், அருண் விஜய் போன்றவர்கள் முக்கிய வேடத்தில் நடித்துள்ள இந்த திரைப்படம் 80 காலகட்டங்களை பற்றி பேசுகிறது. அந்த காலகட்டத்தில் இருந்த இட்லி கடை பாரம்பரிய முறை, பெற்றோர்களுக்காக தியாகம் செய்வது, பெற்றோர்களின் கனவினை நிறைவேற்றுவது, பாரம்பரிய தொழிலை செய்வது போன்ற பல நல்ல விஷயங்களை இப்படம் பேசியிருக்கிறது. இந்த படத்தில் அதிரடி சண்டை காட்சிகள் இல்லை, ஹீரோவுக்கு பில்டப் ஏற்றும் பஞ்ச் வசனம் இல்லை, ரத்தம் தெறிக்கும் வன்முறை காட்சிகள் இல்லை. குடும்பத்தோடு பார்க்கும் ஒரு ஃபீல் குட் திரைப்படமாக இட்லி கடையை உருவாக்கியிருக்கிறார் Dhanush. ஜி.வி. பிரகாஷின் இசையில் அற்புதமான பாடல்களும் பின்னணி இசையும் படத்திற்கு பெரிய பலமாக இருக்கிறது. இந்த படம் கடந்த 1ஆம் தேதி வெளியானது. முதல் காட்சி முடிந்தவுடனேயே இப்படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்தது. அதே நேரம் இப்படம் பெரிய வசூலை பெறவில்லை. கரூர் சோக சம்பவம் ஒரு அதிரடி பக்கா கமர்ஷியல் மசாலா படமாக இல்லாமல் ஒரு ஃபீல் குட் படமாக இருப்பது உள்ளிட்ட சில காரணங்களால் இப்படத்தை பார்க்க இயலும் பெரும்பாலானோர் ஆர்வம் காட்டவில்லை. எனவே பல ஊர்களிலும் படம் காத்து வாங்குகிறது. படம் வெளியாகி 2 நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் இப்படம் இந்தியாவில் 21 கோடியை மட்டுமே வசூல் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் 3 நாட்கள் தொடர் விடுமுறை என்பதால் இப்படத்திற்கு நல்ல வசூல் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இட்லி கடை திரைப்படம் Dhanushுக்கு வெற்றியா இல்லையா என்பது வருகிற 6ஆம் தேதி தெரிந்துவிடும்.